கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடவே மாட்டேன். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எவ்வளவு அழகா இருபத்தாறாவது வசனத்துல சொல்றார். அவர் ஆண்டவர் கேட்கிறான், போன என்னை விடு, நான் நான் விட மாட்டேன், என்ன ஆசீர்வதிச்சாதான் விடுமோல விடுவேன். இப்படி நிறைய பெற்றோர் வைராக்கியமா சபையில ஜெபிக்கிறீங்க, குடும்பத்துல ஜெபிக்கிறீங்க, உங்க ஜெபம் கேட்கப்பட்டிருக்கு. அவனை அவன் விடவே இல்லை. அவனுடைய விசுவாசம். நீங்க ஜெபத்துல எவைகளை கேட்டுக்கொண்டோம் பெற்றுக்கொண்டோம், கேட்டுக்கொள்ளுகிறதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்போ உங்களுக்கு அதை நான் செய்து கொடுத்துருவேன்ட்டார். இப்ப நீங்க கேட்கிறத பெற்றுக்கொண்டேன்னு விசுவாசிறீங்க. யாரை போல? யாக்கோபை போல. அதுல ஒரு பெரிய மகிமை பாருங்க. அவன் கேட்டதுக்கு பலனாக அவன் சகோதரனை அனுசரணையா கொண்டு சண்டை போட்டுட்டு இருந்த சகோதரன் பக்கம் வந்துட்டான். ரெண்டு பரிவாரங்களோடு கடந்து போறான். பனிரெண்டு பிள்ளைகளுக்கு அதிபதியா இருக்கிறான். பெற்ற தகப்பனா போல அவன் பன்னெண்டு பிரபுக்களை பெற்றானே. பன்னெண்டு I'm sorry பன்னிரெண்டு கோத்திர பிதாக்களை பெற்றான். அப்படி பாருங்க, உங்க சந்ததிகளை அப்படி உயர்த்துகிறார். அந்த ஆசீர்வாதத்தை எப்படி கொடுத்துருக்கா பாருங்க. ஏசாக்கு உலக ஆசீர்வாதம் கொடுத்தார். ஆனா யாக்கோபுக்கு உன்னதத்தின் ஆசீர்வாதமும் பூமியின் ஆழங்களில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும். இந்த நம்ம தலைக்கு மேல இருக்கிறது உன்னதம், கீழே இருக்கிறது பூமி. இது பூமியில உள்ள ஆசீர்வாதம் என்ன? காரு, பங்களா, விளைவு, வெள்ளன், சொத்து, சுகம், இதெல்லாம் கொடுத்துட்டேன். ஆனா அதுக்கு மேல பொக்கிஷ வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வதித்து உங்க சந்ததிகளுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்து குறைவில்லாத வாழ்வை கட்டளையிடுகிற கர்த்தர். அதனால்தான் சொல்றார், நான் என்னை ஆசீர்வ உடனே சொல்லி ஆசீர்வதித்தாரே. அப்படி கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, இன்னைக்கு என்ன ஆசீர்வதித்தா விட மாட்டேன் அப்படின்னு கேட்கிற எல்லா பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்து சுகவீனத்திலிருந்து பல பலன் கொடுத்து ஆண்டவரே சமாதான சந்தோஷத்தை நிலைக்க பண்ணி தேவ வல்லமை வெளிப்படுத்தி இரக்கம் செய்து மகா வல்லமை உள்ள தேவன் என்பதை அந்த குடும்பத்தும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் என்று சொல்லும்படி நீங்கள் இவர்கள் மேல் பிரிய வைத்து அவர் தேவைகளை சந்திக்க நல்ல பிதாவே, ஆமென்.